ஆயிர ரெண்பா இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ண போகிறோம் என்னென்னா அது வந்து பொட்டோட்டோ ஸ்டிக்கு இந்த பறவை உள்ளக்கெழமை ஸ்டிக்குன்னு சொல்லுவோம் நீட்டாக நீட்டமாக இருக்குது அது காண்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி என்னென்ன மிக்ஸ் பண்ணு சொல்லி நான் காண்கிறேன் நண்பா அது நண்பா இப்போ இதை நான் பாயில் பண்ணோம் நான் இது கட் பண்ணிக்கிறேன் இது நண்பா இது கட் பண்ணிவிட்டு அதில் பாயில் கழிக்கலாம் சொன்னா குறைவாக வச்சு பரவாயில்லை கட் பண்ணிவிட்டேன் இது மாதிரி கட் பண்ணிக்கலாம் நான் இப்போ இதில் போகிறேன் ரொம்ப ஸோ இது பாயில் பண்ணிவிட்டு நான் பாயில் பண்ணிக்கிறேன் ஸோ நண்பா வரும் நண்பா சில்லியும் போடுறேன் நீங்கள் இருக்கா கேப்சிக்கம் கேப்சிக்கம் போட்டுங்க கப்சிகம் வந்து ரெட்டு எல்லோ எதுன்னா மிக்ஸ் பண்ணி சின்ன சின்னதாக மிக்ஸ் பண்ணி கட்டுப்பேன் எனக்கு வந்து கொஞ்சம் காரம் வேணும் ஸோ நான் கிரீன் சில்லி போட்டுக்கிறேன் நண்பா அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி கட் பண்ணுறேன் நைஸ்காக ஓகே நண்பா ஸோ கட் நீங்கள் ஓகே நண்பா இந்த கட் பண்ணிவிட்டேன் அப்புறம் நான் இங்கே மின்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன் கறியில் இருக்கிற இதில் இந்த ரெண்டும் மிக்ஸ் பண்ணிடுறேன் ஓகே நண்பா ஸோ இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஸோ இதெல்லாம் இப்போ ஸோ நண்பா என்ன நல்லா ஃபுல் ஃபுடாக இருக்குது இந்த இதையும் கட் பண்ணி வச்சுக்கலாம் இதையும் மிக்ஸ் பண்ணிடுறேன் ஓகே நண்பா இதோட கான்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஓகே நண்பா உப்பு சாப்பிட்டு தான் உப்பு போட்டுங்க சீஸும் போடணும் கான்ஃப்ளவர் கார்ஃப்ளோர் மைதா மைதாம்பரம் தான் மைதாம்பு போடுங்க பிரச்சனை நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாகவும் ஓகேண்ணா தேவையான அளவுக்கு போட்டுருங்க ஃபஸ்ட்டு நாங்கள் ஸோ இது போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிடுறோம்பா நல்லா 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 மிக்ஸ் பண்ணா ஓகே அப்புறம் நாளும் போட்டேன் இன்னொன்று இருக்குதுண்ணா ரெண்டு போட்டேன் தேவனாலும் போட்டுப்பா ஸோ இந்த போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுறேன் ஓகேப்பா இப்போ நான் இதில் வந்து க்ரீன் சில்லி போட்டிருக்கேன் நீங்கள் தேர்ச்சி கிழமை தான் தேர்திகி போட்டுங்க எனக்கு க்ரீன் கொஞ்சம் காரம் வந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றது ஸோ நான் காரம் வந்து ஸோ சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க இப்போ இதோட கான்ஃபிளஸ் மாவு இருக்குது கான்ஃபிளர் மாவு அதுவும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க தேவையான அளவு போட்டுங்க இந்த மாவு பிடிக்கிற மாதிரி இருக்கணும் உருட்டணும் மைதானம் மைதாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம் பிரச்சனை இல்லை ஃப்ரை நான் கான்ஃபிளவு மிக்ஸ் பண்ண நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக கான்ஃபோர் கான்ஃப்ளவு சொல்லணுப்பா இல்லை பாருங்கள் நான் இது இது மிஸ் பண்ணுறேன் மைதா மாவட்டம் கோதைமாவை ரெண்டும் போட்டுருக்கு ஸோ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு இந்த மாதிரி கருவிப்பா இன்னும் மா மைதா மாவு போட்டுருக்கா இல்லை கோதை மாவு போட்டுக்கலாம் ஓகே வேணும்பா ஓகே சிஸ்டர் ஓகே மக்களே இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளாட்லாம் சிஸ்டர் மக்களே இன்னைக்கு ஒரு விளாட்டுவலா இதில் நம்ம போட்டா டிஸ்டிக்ல ஸோ இந்த கை தான் கூப்பிட்டோம் என்ன கொடுத்துணும்பா ஓகே மக்களே ஓகே சிஸ்டர்ஸ் ஸோ நான் உருக்கணும் பக்கம் கொண்டு நண்பாங்க ஓகே நண்பா இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா மறந்துடுறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சப்போர்ட் பண்ணுங்க நண்பா ஓகே மக்களே ஓகே சிஸ்டர்ஸ் ஸோ நண்பா பாருங்கள் நண்பா சூப்பராக நன்றி ஆச்சு இப்போ பொட்டாட்டோ ஸ்டிக்கு இப்போ வந்து அந்த இது நான் விட்டுட்டுற மாதிரி நண்பா பார்த்துக்கிட்டே இருக்கோங்க வீடியோ ஓகே நண்பா இன்றைக்கு ஒரு விளையாட்டு வளாணா நண்பா பொட்டாட்டோ ஸ்டிக்கோட எல்லாரும் வாங்க சாப்பிட்றதுக்கு ஓகே நண்பா பார்க்குறேன் இந்த மாதிரி நீங்களும் பண்ணி வச்சுருங்க உருண்டையா நண்பா கொஞ்சம் அதில் மாவு போட்டு கட் பண்ணி எடுக்கிறேன்பா ஓகேண்ணா வரணும் இல்லைண்ணா கொஞ்சோட நான் கொஞ்சம் ஸோ உருத்திக்க போட்டுமா மாவு ஒரு மாதிரி கொடுத்துருங்க கொடுத்தாது டிஸ்கிரிப்ஷன் போட்டுருணா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி கமலில் தெரியுங்க ஸோ பண்ணியாச்சு கட் பண்ணுறேன்பா வரும்பா

தேவான அளவுக்கு எல்லாமே போட்டுங்க நண்பா உங்களுக்கு மைதா மாவு திருட்டோம் கூட மைதா போட்டுங்க நான் கான்ஃப்ளவர் மாவு கோது மாவு எல்லாத்தையும் போட்டுருக்கேன் நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும் சாப்பிட்றது அதே மாதிரி வீட்லேயும் செஞ்சு கொடுங்க மக்களே சிஸ்டர்ஸ் நை வச்சு திருப்பெல்லாம் கொஞ்சம் அதனால் அதனால 자꾸로 덕분이 보드 보드 안 돼, 잠깐만. 어디가 친하다고 했잖아. 넘어지려, 니가 덕분이잖아, 친하다고, 안그 நிறைய இந்த மாதிரி ப்ரௌன் ஆயிடுச்சாலே ஓகே ஆயிடுச்சா இருக்கான் ஸோ இந்த மாதிரி பீஸுக்கு பார்க்க வச்சுக்கோங்க கொஞ்சம் எண்ணம் ட்ரை ஆனாப்பா ஓகே மக்களே கொஞ்சம் வந்துடுச்சு மரியுது வந்துருக்கு நல்லா வந்தாயிருச்சு நல்லா ஃப்ரை ஆயிருக்கு நல்லா இருக்குது பாக்கிறோமோ இது மாதிரி நீங்கள் சின்னதாகவும் கட் பண்ணி கொடுக்கலாம்

போட்டரணம்பா புதினா போட்டா கொஞ்சம் நல்லா டேஸ்டாக இருக்குது நல்லா இருக்கு மீன் மாதிரி இருக்கு டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும்பா இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் தெரியும் நண்பா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா ஓகே நண்பா ஊச அந்த வீடியோ பார்க்குறேன் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் லைக் பண்ணுங்கள் நண்பா ஓகே நண்பா ஸோ நண்பா பாருங்கள் நண்பா வரும் மக்களே வரும் சிஸ்டர் செம்மையாக இருக்குது இதே மாதிரி நீங்களும் பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் நான் ஆட் பண்ணுன்னு சொல்லி போட்டுருவேன் நண்பா ஓகே நண்பர்களே ஓகே நண்பா வருங்க நம்பர் டேஸ்ட் பார்க்குறேன் எவ்வளோ சூப்பராக நண்பா பாருங்க வரும் நண்பா செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு வருங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குது நல்ல டெஸ்டியாகவும் இருக்குது நல்ல முருமரும் இருக்குது நண்பா ஸோ அந்த ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்குது மைதா மாவு வீட்டு கால் எல்லாமே எல்லாம் மிக்ஸ் பண்ணிருக்கேன் நண்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிடுங்க கமெண்ட்டில் கண்டிப்பாக திருங்க நண்பா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க செம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா புதுசாக அந்த வீடியோ பார்க்கணுன்னு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் வந்து போடுங்க நண்பா ஷேர் பண்ணுங்க நண்பா கமெண்ட் வந்து போடுங்க நண்பா ஓகே நண்பா ஓகே டேக் கே பை